ஒரு மனிதன் இந்த உலகத்திலே செய்கின்ற நன்மைகளுள் மிக பெரும் நன்மை, மிக பெரும் பேருபகாரம் என்ன தெரியுமா? தனது தந்தையின் நேசர், தனது தந்தை நேசித்த அந்த மனிதரோடு நல்ல உறவை பேணிக் கொள்வது என்று சொன்னார்கள். தனது தந்தையின் நண்பர், தனது தந்தையால் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதனை நான் காண்கின்ற பொழுது எனது தந்தைக்கான மரியாதையையும் அவருக்கு செலுத்தி அவரோடு நல்லுறவை பேணிக்கொள், இது மிக பெரும் பேருபகாரம், மிக பெரும் நன்மை என்று இஸ்லாம் அடையாளப்படுத்தி இருக்கின்றது. இந்த உலகத்திலே நாங்கள் எங்களது தந்தைக்கு பட்டிருக்கின்ற கடனை ஒரு பொழுதும் அடைக்க முடியாது. அதனை ஒரு வகையில் தான் அடைக்கலாம். அவருக்கு ஒரு பரிசு கொடுக்க வேண்டும் என்று விரும்பினால், இந்த மகன், இந்த மகனை பெற்ற தந்தை எப்பேறு பெற்றவரோ, இப்படியான ஒரு மகனை பெற்றிருக்கின்றாரே என்று மனிதர்கள் உளப்பூர்வமாக உளம் கனிந்து அந்த தகப்பனை மெச்சுகின்ற அளவு ஒரு மகன் நடந்து கொள்வதுதான் அந்த தந்தைக்கு இந்த உலகத்தில் ஒரு மனிதன் கொடுக்கின்ற பரிசு. அப்படி செய்வதனூடாகத்தான் அந்த தந்தைக்கான கடனை அடைக்கலாம். சகோதரர்களே, வல்லவன் அல்லாஹ் எம் அனைவரையும் ஏற்று கபூல் செய்து கொள்வானாக. அவனது நல்லடியார்களது.